இந்த அக்ரிஸ்நெட் வெப்சைட்டை வச்சு விவசாயிகளுக்கு தொடர்ந்து நம்ம நிறைய விஷயங்களை சொல்லி கொடுத்துட்டே வரோம். ஸோ அந்த வரிசையில் இன்றைக்கி ஒரு மிக முக்கியமான இன்ஃபர்மேஷன் பற்றி அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அது என்ன அப்படின்னா, வேளாண் விரிவாக்க மையங்களை எங்கெங்கெல்லாம் தமிழ்நாடு ஃபுல்லாக வச்சுருக்காங்க, உங்கள் ஏரியா பக்கத்தில் யார் யாரெல்லாம் வச்சுருக்காங்க அப்படின்றதெல்லாம் எப்படி பார்க்குறது அப்படின்னு பற்றி அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் சேனலை SUBSCRIBE பண்ணல அப்படின்னா SUBSCRIBE பண்ணிங்க. கூட ஒரு பெல் ஐக்கன் வரும், அதை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்னு செலக்ட் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நம்ம இது போல் வேளாண் சம்மந்தமான வீடியோஸ் போடும் போது உங்களுக்கு ரெகுலர் அப்டேட்ஸ் வந்துகிட்டே இருக்கும். ஃபஸ்ட்டு எடுத்த உடனே நீங்கள் என்ன ப்ரௌசர் வச்சிருந்தாலும், அது மொபைல் ஃபோனாக இருக்கட்டும், சிஸ்டமாக இருக்கட்டும், லேப்டாப்பாக இருக்கட்டும், எதில் இருந்தாலும் டிஎன் அக்ரிஸ்நெட் அப்படின்னு சொல்லிட்டு போட்டு சர்ச் பண்ணுங்கள். டிஎன் அக்ரிஸ்நெட் அப்படின்னு சொல்லிட்டு சர்ச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஃபஸ்ட்டு வெப்சைட்டே டிபார்ட்மெண்ட் ஆஃப் agriculture அப்படின்ற இந்த ஒரு வெப்சைட் தான் வரும். ஸோ இதை கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணிங்க. நான் நியூ டேப்பில் ஓப்பன் பண்ணிக்கிறேன். அதுக்கான டேரக்ட் லிங்க் பார்த்தீங்கன்னா tnagrisnet.tn.gov.in அப்படின்றது தான். ஸோ உங்களுக்கு இன்டர்ஃபேஸ் இப்படி தான் இருக்கும். ஸோ இதில் நம்ம நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம். இந்த அக்ரிஸ்நெட் வெப்சைட்டை பற்றி 50 வீடியோஸ் கிட்ட போட்டிருக்கோம். நீங்கள் போய் நம்ம சேனலில் அக்ரிஸ்நெட் அப்படின்ற ஒரு PLAYLIST இருக்கும், அதை செக் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு நிறைய யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன்ஸ்லாம் இருக்கும். வேளாண்மையில் வேளாண்மை மண்டலங்களாக எப்படி பிரிச்சிருக்காங்க, காலநிலையை பொறுத்து, பரப்பு உற்பத்தி மற்றும் உற்பத்தி திறனை எப்படி நம்ம யூஸ் பண்ணிக்கிறது, மழை அளவை நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிறது, நீர் ஆதாரங்கள்லாம் என்ன, எங்கெங்கே நீர் ஆதாரங்கள் இருக்குது தமிழ்நாடு ஃபுல்லாக, அதில் எவ்வளோ நீர் இருந்துச்சு, அதை டேட் வைஸாக எப்படி பார்க்குறது அப்படின்றத பற்றி, அப்புறம் மானிய திட்டங்களுக்கு எப்படி அப்ளை பண்ணுறது, மானிய திட்டங்கள்லாம் என்னென்னலாம் இருக்குது அப்படின்றத எப்படி தெரிஞ்சுக்கிறது, அப்புறம் விவசாய பயிர் தமிழ் மண்பருவம், இடுபொருள் முன்பதிவு, விதை இருப்பு, உர இருப்பு, உழவு தொடர்பு கொள்வது எப்படி அப்படின்றதெல்லாம் வீடியோஸ் போட்டிருந்தோம். இ சிட்டிசனில் ஆர்டிஐஸ் அதாவது தகவல் பெறும் உரிமை சட்டம், என்னென்ன சட்டங்கள் இருக்குது அதெல்லாம் நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிறது, அரசாணைகள்லாம் வெளியிட்டாங்கன்னா அதை எப்படி நம்ம பார்த்துக்கிறது அப்படின்னு பற்றி தான் சொல்லியிருந்தோம். இன்னும் தொடர்புகளில் எப்படி உழவு தொடர்பு அலுவலர்கள் நம்ம தொடர்பு கொண்டு நமக்கான சந்தேகங்கள் இருந்தாலும் வேறு எதனா இருந்தாலும் எப்படி கேட்டு தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு பற்றி சொல்லியிருந்தேன். ஸோ இதெல்லாம் வீடியோஸ் வேணும் அப்படின்னா நம்ம சேனலில் அக்ரிஸ்நெட் அப்படின்ற ஒரு PLAYLIST இருக்கும், அதை போய் பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதில் குறுவை சாகுபடி சிறப்பு திட்டம்னா என்ன, மக்கள் முதல்வர் திட்டம்னா என்ன, பயனாளிகளின் பட்டியல் எப்படி பார்க்குறது, அப்புறம் பயனாளிகளின் விண்ணப்பம் எப்படி மானிய திட்டங்களுக்கு அப்ளை பண்ணுறது, தமிழ்நாடு நீர்ப்பாசன நவீனமய திட்டம்னா என்ன, இலவச மரக்கன்று எப்படி முன்பதிவு, வேளாண்மை சுற்றுச்சூழல் தின நாட்காட்டினா என்ன, வேளாண்மை விரிவாக்க சேவைக்கான ஒரு ஆண்டு பட்டயப்படிப்பு பற்றிலாம் கூட நம்ம வீடியோஸ் நிறைய போட்டிருந்தோம். ஸோ இதெல்லாம் நீங்கள் பார்க்கணுன்னா கண்டிப்பாக நம்ம சேனல் செக் பண்ணி பாருங்கள். விவசாயம் சம்மந்தமாக நிறைய கண்டென்ட் நம்ம போட்டிருக்கோம். ஸோ இப்போ வந்து வேளாண் விரிவாக்க மையம் அப்படின்னு இருக்குல்ல, இதை கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணிக்கோங்க. நான் அதை கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணிக்கிறேன். ஸோ இப்படி தான் வரும். இங்கே ஓப்பன் பண்ணோடனே மொத்தமாகவே தமிழ்நாட்டில் 888 பேர் வந்து இருக்காங்க, இந்த மாதிரி மையங்கள் வச்சுருக்காங்க. ஸோ உங்களுக்கு வந்து நீங்கள் 888 பேரும் நீங்கள் அப்படி சர்ச் தேடி தேடி தான் பார்க்க வேணாம், ஈஸியாகவே பார்க்கலாம். உங்களோட மொபைல் நம்பர், நேம்லாம் நமக்கு கிடைக்கும். ஜஸ்ட்டு இந்த டிஸ்ட்ரிக் அப்படின்னு இருக்கும். இதில் உங்களுக்கு என்ன டிஸ்ட்ரிக்டில் வேணுமோ அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. விழுப்புரம்னு கொடுத்தோன்னா நமக்கு விழுப்புரத்தில் இருக்கிறது மட்டும் ஃபில்டர் ஆகி வந்துடும். விழுப்புரத்தில் ஒரு 30 பேர் வந்து நமக்கு வந்து இந்த மாதிரி சென்டர் வச்சுருக்காங்க. பிளாக் கேட்கும். பிளாக்ல வந்து 2 கேரக்டர் நீங்கள் என்டர் பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு வரும். நான் வந்து எங்கள் பிளாக் முகையூர், ஸோ அதனால் நான் முகையூர் அப்படின்னு போடுறேன். முகையூர் கொடுத்தோன்னா முகையூரில் 2 பேர் வச்சுருக்காங்க. நேம் வேணால் நீங்கள் நேம் கொடுத்து குயிக்காக சர்ச் பண்ணி பார்த்துக்கலாம். இல்லை அப்படின்னா அப்படியே கொடுத்து கூட நீங்கள் பார்த்துக்கலாம். அவ்வளோதான் இது. இதுக்கப்புறம் மொபைல் நம்பர் அண்ட் இதை வச்சு கூட நம்ம ஃபில்டர் பண்ணி பார்க்கலாம். அந்த 888 பேரையும் இந்த மாதிரி ஃபில்டர் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு இந்த இதில் எதனா டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா நீங்கள் போயிட்டு இவங்களை காண்டாக்ட் பண்ணி உங்களுக்கு தேவையான இன்ஃபர்மேஷன்ஸ்லாம் வாங்கிக்கலாம். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வந்து நம்ம அக்ரிசென்ட் வெப்சைட்டில் நிறையா இன்ஃபர்மேஷன் சொல்லி கொடுத்துருக்குல்ல, அதில் உங்களுக்கு எதனா டவுட்ஸ் இருக்குது அந்த மாதிரினா கூட நீங்கள் இவங்கள போய் காண்டாக்ட் பண்ணால் உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா வேளாண்மை விரிவாக்க மையம் அப்படின்றது வந்து வேளாண்மை துறை கூட ரொம்ப நெருக்கமான தொடர்பில் இருப்பாங்க. அவங்க உங்களுக்கு வேளாண்மை துறை சார்ந்த எந்த டவுட்ஸாக இருந்தாலும் அவங்க உங்களுக்கு கிளாரிஃபை பண்ணுவாங்க. ஸோ நீங்கள் போயிட்டு உங்களுக்கு என்ன டவுட்னாலும் அவங்கக்கிட்ட கேட்கலாம். இல்லை அவங்க வேளாண்மை சார்ந்து நிறையா தெரிஞ்சவங்களாக இருப்பாங்க கண்டிப்பாக. ஏன்னா வேளாண்மை விரிவாக்க மையம், விதை சுத்திகரிப்பு நிலையம், உர உற்பத்தி மையம் இவங்கெல்லாம் வந்து வேளாண்மை துறை அதிகாரிகளுடைய தொடர்பில் தான் இருப்பாங்க எப்பயுமே. ஸோ அதனால் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது எப்படி பண்ணணும் அப்படின்னு திரும்ப சொல்லிடுறேன். டிஎன் அக்ரிசன் சர்ச் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு வெப்சைட்டே வரும் டிபார்ட்மெண்ட் ஆஃப் அக்ரிகல்ச்சர். இதில் போனீங்கன்னா உங்களுக்கு இன்டர்ஃபேஸ் இப்படி தான் இருக்கும். ஸோ இதில் கீழே வந்துட்டு வேளாண் விரிவாக்க மையம் அப்படின்னு இருக்கும். இதை கிளிக் பண்ணுங்கள். ஸோ இதில் வந்து நிறையா பேருக்கு காட்டும். உங்களுக்கு எந்த டிஸ்ட்ரிக்டில், நீங்கள் என்ன டிஸ்ட்ரிக்டில் உங்களுக்கு தேவையோ அதை கிளிக் பண்ணிவிட்டு உங்கள் பிளாக் என்ன பிளாக்ல வேணுமோ நீங்கள் அதை வந்து 3 லெட்டர்ஸ் டைப் பண்ணுங்கள், உங்களுக்கு அந்த பிளாக் வந்துடும். ஸோ அதை கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு 2 பேரும் இப்போ ராஜா, புவனேஸ்வரி அப்படின்னு சொல்லிட்டு 2 பேர் இருக்காங்க. ஸோ இவங்க 2 பேருமே வந்து இந்த சென்டர் வச்சுருக்காங்க, agriculture extension center வச்சுருக்காங்க. இவங்களை நம்ம கான்டாக்ட் பண்ணி கூட நமக்கு தேவையான இன்ஃபர்மேஷனை நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ அவ்வளோதான் இந்த வீடியோ. அக்ரிஸ்நெட் வெப்சைட் விவசாயிகளுக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக தேவைப்படுற ஒரு வெப்சைட். இதில் நிறைய இன்ஃபர்மேஷன் விவசாயிகளுக்கு கொட்டி கிடக்குது. அது எல்லாமே நம்ம தனித்தனி வீடியோஸில் போட்டிருக்கோம். எப்படி வந்து பயிருக்கு காப்பீடு செய்வதற்கான ப்ரீமியம் எவ்வளோ அப்படின்றத எப்படி நம்ம வந்து கால்குலேட் பண்ணுறது அப்படின்றத பற்றி நம்ம ஒரு வீடியோ போட்டிருப்போம். அது ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோன்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க. ஏன்னா நெட் சென்டரில் தான் மேக்ஸிமம் போயிட்டு எல்லாருமே வந்து ப்ரீமியம் பே பண்ணுவோம். அதில் வந்து அவங்க எவ்வளோ ப்ரீமியம், ஆக்சுவலாக கவர்மெண்ட் ஃபீஸ் ப்ரீமியம் எவ்வளோ, அவங்க எவ்வளோ சார்ஜ் பண்ணுறாங்க அப்படின்றது தெரியாமே இருந்துச்சு. நீங்கள் போட்டதுக்கப்புறம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க. ஸோ அதேமாதிரி உங்களுக்கு வேறு என்ன டவுட்ஸ் இருக்குது, கொரிஸ் இருக்குது அப்படின்னாலும் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கேட்கலாம். கண்டிப்பாக நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன்.
அவ்வளோதான் இந்த வீடியோ. அடுத்து ஒரு நல்ல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸில் பார்க்கலாம். விவசாயம் சம்மந்தமாக நிறைய கண்டென்ட் நம்ம சேனலுக்குள்ளே இருக்குது, மறக்காமல் போய் பாருங்கள். இதே போல் கண்டென்ட்டை ரெகுலராக பார்க்குறதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நிறைய வீடியோஸ் உங்களுக்கு சஜஷனில் வந்துகிட்டே இருக்கும்.